வாரிசு நடிகராக கோலிவுட்டுக்கு வந்தாலும் தன்னுடைய திறமையால் முன்னுக்கு வந்தவர் நடிகர் சூர்யா. பெரிய நிறுவனங்கள் வேண்டாம், அவரை நம்பி களமிறங்கிய சின்ன பட்ஜெட் படங்கள் கூட பெரிய லாபம் பெற்றது. அப்படிப்பட்ட ஐந்து படங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா பிதாமகன். நடிகர் சூர்யாவின் நடிப்புக்கு தீனி போட்ட திரைப்படம் பிதாமகன். இந்த படத்தில் சூர்யாவுடன் விக்ரம், லைலா, சங்கீதா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த படம் கன்னடாவிலும் ரீமேக் செய்யப்பட்டது. நான்கு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த படத்தில் வசூல் பதினாறு கோடியை எட்டியது. அடுத்தது அயன் திரைப்படம். கே வி ஆனந்த் இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் அயன் திரைப்படம். இந்த படத்தில் சூர்யா, பிரபு, தமன்னா உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். படத்தின் கதை பெரிய அளவில் பாசிட்டிவ் ரீச் பெற்றது. இந்த படத்தினை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்தது. இருபது கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த படத்தின் வசூல் எழுபத்தி ரெண்டு கோடி என கூறப்படுகிறது. அடுத்தது வேல் திரைப்படம். ஹரி இயக்கத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான திரைப்படம் வேல் திரைப்படம். இந்த படத்தில் சூர்யா இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் வெளியான எல்லா பாடல்களுமே நல்ல வரவேற்பை பெற்றது. படமும் வசூலில் சக்கப்போடு போட்டது. தீபாவளி ரிலீஸில் இந்த படம் வெளியானதும் படத்திற்கு பாசிட்டிவாகவும் அமைந்தது. எட்டு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த படத்தின் வசூல் முப்பத்தி ஒரு கோடி என கூறப்படுகிறது. அடுத்தது நந்தா திரைப்படம். இயக்குனர் பாலாவின் இயக்கத்தில் சூர்யா நடித்த முக்கிய திரைப்படம் நந்தா. இந்த படத்திற்காக சூர்யா அதிக உடற்பயிற்சி செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் படத்தின் மீதான எதிர்பார்ப்பையும் அதிகப்படுத்தியது. எழுபத்தெட்டு லட்சம் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த படம் எட்டு கோடி அளவில் வசூல் சாதனை படைத்தது. அடுத்தது gajini திரைப்படம். ஏ ஆர் முருகதாசுக்கு மட்டுமில்லாமல் சூர்யாவுக்கும் பெரிய அளவில் ஹிட் படமாக அமைந்தது gajini திரைப்படம். இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக அசின் நடித்திருந்தார். ஹாரிஸ் ஜெயராஜ் படத்திற்கு இசையமைத்திருந்தார். படத்தினை ஹிந்தியில் அமீர்கானை வைத்து முருகதாசை இயக்கினார். ஒன்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த படம் அறுபத்தி எட்டு கோடி வரை வசூல் செய்தது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.